வணக்கம்.
ஓம் நம சிவாய, அரகர மகாதேவா.
அன்புடன் யூடிஐ முருகன்.
வணக்கம், அன்புடன் யூடிஐ முருகன். உலக புகழ்பெற்ற ஸ்ரீ நடராஜர் கோவிலில்
சிதம்பரம் நடராஜர் கோவிலை பற்றி ஒரு அவேர்னஸ் வீடியோ கொடுக்குறோம்.
நாம் சிறுநீர் கழிக்கவோ ஒரு கை கால் கழுவிட்டு போகவோ ஒரு தண்ணீர் இல்லை.
பொதுமக்கள் நீங்க முடிவு செய்யலாம்.
அது மட்டும் இல்லாமல் சிதம்பரம் நடராஜர் கோவில் காம்பவுண்டு சுவரிலிருந்து வெளிப்புறம் ஒரு 20 அடி தார் சாலை உள்ளது.
என்னவென்றால், ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, அரஹர மகாதேவா.
அந்த 20 அடி தார் சாலையில் ஒரு சிலர்கள் வீடு கட்டியுள்ளீர்கள்.
நடராஜர் உலகத்தில் எல்லா பகுதிகளிலும்
அந்த தார் சாலையை கண்டுபிடித்த நான்கு பக்கமும் அகற்றினால்
சுயம்பாக இருப்பார். ஆனால் சிதம்பரத்தில் மட்டும்
காம்பவுண்டு சுவரு, நடராஜர் கோயிலின் காம்பவுண்ட் சுவரு வெளிப்பக்கம் மிகவும் சிதலமடைந்து செடி கொடியாய் மரமாகவும் அடிச்சிருக்கு.
உருவத்தில் இருப்பார்.
அதையும் சரி செய்யலாம்.
உலக புகழ்பெற்ற சிதம்பரம் நடராஜர் கோயிலை நீங்கள் எங்கள் யூடிஐ முருகன் குழுப்படி ஒரு ஆலோசனை செய்தால் சிறப்பாக இருக்கும்.
மற்றும் சிதம்பரத்தில் இன்று கடைகள் எல்லாம் நலிவடைஞ்சு விட்டது. சிதம்பரம் பஸ் ஸ்டாண்டு வெளியில போகுது. இந்த உலக புகழ்பெற்ற ஸ்ரீ நடராஜர் கோயில் ஆலயத்தை நாம் சுற்றுலா தலமாக மாற்றினால் நாம் கஷ்டப்பட வேண்டியதில்லை.
என்னவென்றால், சிதம்பரம் நடராஜர் கோவில்
இன்று உலகத்திலே மையப்பகுதி, உலகத்துக்கே மையப்பகுதி ஸ்ரீ நடராஜர் வைத்திருக்கும் கட்ட விரல், அந்த பாதத்தை
காம்பவுண்டு சுவரை ஒட்டி உள்ள ஒரு ரோடு, காம்பவுண்டு சுவத்திலிருந்து வெளிப்புறம் ஒரு 30 அடி ரோடு இருக்கு. 20 அடி 30 அடி ரோடு இருக்கு. அந்த ரோடை வீடு கட்டியோ அடைச்சியோ நீங்க வச்சு ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்கீங்க.
நாம் அரசிடம் பேசி சுத்தி உள்ள நாலு சைடும் அந்த காம்பவுண்டு கூட்டுறீங்களே, அதிலிருந்து வெளிப்புறம் உள்ள 20 அடி 30 அடி சாலையை நீட்டாக கொடுத்து இடித்து எல்லாத்தையும் எடுத்து கிளியர் பண்ணிட்டோம்னா நம்ம அதில் பக்தர்களுக்கு இன்று கை கால் கழுவ ஒரு சிறுநீர் மலம் கழிக்க எதுவுமே இல்லை.
இதனால உங்களுக்கு தான் கெடுதல். இதனால உங்கள் பகுதிக்கு தான் கெடுதல். ஏனென்றால் சிதம்பரம் உலக புகழ்பெற்ற நடராஜர் இருக்கிற இடத்துல நீங்க சிவனுடைய சொத்தை ஆண்டீங்கன்னா, அந்த சொத்துல கையை வச்சீங்கன்னா உங்களை அழிச்சிருவாரு.
அதை ஃபுல்லாகவே இலவச தங்குமிடம்
சிவ பகவான் உங்களை அழித்து விடுவார்.
பக்தர்களுக்கு
நீங்கள் தெரியாம அவர்கிட்ட விளையாடுறீங்க.
ஒரு நாளைக்கு 10,000-த்திலிருந்து 50,000 சுற்றுலா பயணிகளை வர வைக்கலாம்.
சிதம்பரம் நடராஜர் கோயில் காம்பவுண்டு சுவரிலிருந்து வெளிப்புறத்தில் உள்ள ரோடுகளை ஆக்கிரமித்து பில்டிங் கட்டி வச்சிருக்கிறவர்களுக்கு அன்பான வேண்டுகோள்.
அந்த ரோடு காம்பவுண்ட் சுவர் கூட்டுறீங்களா, அதில் வெளிப்புறம் உள்ள ரோடு 20 அடி 30 அடி நாலு புறம் இருக்கு.
வணக்கம், அன்புடன் யூடிஐ முருகன்.
அதை எடுத்து விட்டால் இன்று
சிதம்பரம் நடராஜர் கோயில் காம்பவுண்டு சுவரில் இருந்து வெளிப்புறத்தில் 20 அடி தார் சாலை உள்ளது.
சுற்றுலா தலமாக மாறிவிடும். இல்லை என்றால் சிதம்பரம் கடைகள் எல்லாம் ஈ ஓட்டிக்கிட்டு தான் உட்காந்துருக்கணும்.
அதில் ஒரு சிலர்கள் பில்டிங் கட்டி ஆக்கிரமிப்பு செய்து வச்சிருக்கிறீர்கள். நீங்கள் சிந்திச்சு பார்க்க வேண்டும்.
சிதம்பரத்தை நாம்
சிதம்பரம் நலிவடைஞ்சு போயிடுச்சு. பஸ் ஸ்டாண்டு வெளியில போயிடுச்சுன்னா சிதம்பரத்துல ஒண்ணுமே இல்லை.
இந்தியாவிலேயே ஒரு வர்த்தக மையமாக ஆக்க முடியும், சுற்றுலா தலமாக ஆக்க முடியும்.
இந்த 20 அடி 30 அடி ரோடை எடுத்துட்டோம்னா நாலு பக்கமும் ஒரு சில வீடுகள் கட்டி வச்சிருக்கீங்க.
நம்ம பக்கத்தில் பிச்சைவாரம் இருக்கு, பிச்சைவாரம் இல்லை நம்ம அரிய வகை இது இருக்கு.
அதை எடுத்து அரசுகிட்ட அனுமதி வாங்கி அந்த ஆக்கிரமிப்பை நீங்களே எடுத்துட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு 10,000 பேர்ல இருந்து 50,000 பேர் வரைக்கும் சிதம்பரத்துல வருவாங்க.
சிதம்பரம் நடராஜர் கோயிலில் ஒரு பொக்கிஷம். வெளிப்பக்கம் ஒரு சுற்று சுத்துனா ஒரு கிலோமீட்டரு, 18 சுற்று சுத்துனா நம்ம திருவண்ணாமலை சுத்தினது போல்.
சிதம்பரம் ஒரு வணிக பூமி ஆயிடும்.
இன்று சிதம்பரம் வரும் பக்தர்களுக்கு மலஜலம் கழிக்க தண்ணி இல்லை, கை கழுவ தண்ணி இல்லை.
தயவு செய்து நம்ம என்ன சொல்றோம், ஒரு சில தீட்சிதர்கள்லாம் ஓகே சொல்றாங்க, ஒருத்தவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நீங்க